Ganapathi என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் உருவாக்கப்படுகின்றது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட யோகங்களை இதுவரை அனுபவித்திருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட யோகங்கள் என்ன? என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டோம்னா, அதுக்கு உதாரணமா கடகராசிக்காரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எத்தனை வேதனைங்க, எத்தனை வேதனை, கண்ணில் தண்ணி தான் வருது நினைச்சு பார்த்தா. எத்தனை வேதனை, எத்தனை சோதனை, அத்தனை வேதனையும் சோதனையை அனுபவிச்சாச்சு. எங்க வாழ்க்கையில் நல்ல நேரமே வரல, எங்களுக்கு என்னைக்கு தான் நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதே கடகராசிக்காரர், ஐயா 4 வீடு கட்டியிருக்கேன், 4 வீடு கட்டியிருக்கேன், ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன், சமூகத்தில் எனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, என் வியாபாரம் நல்லா ஓடுது, சூப்பராக இருக்கு அப்படின்னு அதே கடகராசிக்காரர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள். அப்ப ஒரே கடகராசிக்கு ஒரு கடகராசிக்கு இத்தனை துன்பங்கள், இத்தனை சொல், கடனுக்கு மேலே கடன், இன்னொரு கடகராசிக்கு அதே கடகராசிக்கு இன்னொரு கடகராசிக்கு சொத்துக்கு மேல சொத்து சொத்து சேருது, காசுக்கு மேல காசு பணம் கொட்டுது. இது எல்லாம் பிரம்மனுடைய தலை விதி, ஒவ்வொருவருக்கும் எழுதப்பட்ட தலை விதி. எல்லாம் பிரம்மன் எழுதப்பட்ட தலை விதி என்பது மாற்று கருத்தே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா?
இப்ப காலச்சக்கர கிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் காலச்சக்கர கிரகங்கள் அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த காரிய அந்த கட்டத்திற்கு உரிய அந்தந்த கட்டத்திற்குரிய காரியங்களை அந்த கட்டத்தில் இருந்து அந்தந்த ஜாதகருக்கு உரிய சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை, சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கிரகங்கள் கடமையை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டத்தில் அடிப்படையில், காரகத்துவ அடிப்படையில் அந்தந்த கிரகங்கள் யாருக்கு எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன யோகத்தை தரணும், எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன பாதகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சரியாகவே அந்த காரிய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது பிரம்மனுடைய தல விதி. இது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக நம் தலையெழுத்தை பிரம்மனால் எழுதியிருக்கிறார். அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தையும் எழுதியிருக்கிறார். பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? என்னடா இது, ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படியா? இது பிரம்மனுடைய விதி. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலையெழுத்துன்னு உண்ட பிரம்ம எழுதியிருக்கிறார். அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்துல நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுகிட்டே இருக்கோம். மனசு உருண்டுகிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்துல, வேதனையில, இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகள்ல நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்ல கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
என பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்தில் என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் உங்கள் வாழ்க்கையை, யாரோட வாழ்க்கை? சிம்ம ராசியினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, ஒரு வாழ்க்கை புரட்டி போடுகின்ற மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் ஏற்படுகின்ற ஒரு புரட்டாசி மாத பலன்கள் சிம்ம ராசி. சிம்ம ராசினர்களே, தற்போது ஆரம்ப கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். புரட்டாசி மாதம் ஆரம்ப கிரக நிலைகள், அப்புறம் மாற்றத்தை பற்றி அப்புறம் பார்ப்போம். இப்ப இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, சுக்கிரன் கேது. அடுத்து உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன், மூன்றாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் சனி ராகு, 11ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் குரு. இதுதான் தற்போதைய கிரக அமைப்புகள். சரி, இப்ப எந்தெந்த கிரகம் எந்தெந்த தேதியில மாறுது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். முதல்ல புரட்டாசி 15. இந்த புரட்டாசி 15ல 1/10/2025, 1/10/2025 புதனாகப்பட்டவன் உங்கள் தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். முதல் பயிற்சி இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு. அடுத்ததாக உங்க ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் புரட்டாசி 24 அன்று 10/10/2025 அன்று உங்களுக்கு சிம்ம ராசியிலிருந்து உங்களுக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இது ஒரு பயிற்சி. அடுத்து மிக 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 முக்கியமான பயிற்சி குருவின் அதிச்சார பயிற்சி. உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடம், இந்த 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுகின்ற குரு பயிற்சி, அதிச்சார பயிற்சி, அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற பயிற்சி, மிகப்பெரிய புதையல் யோகத்தை ஏற்படுத்துகின்ற பயிற்சி இந்த அதிச்சார குரு பயிற்சி. இந்த அதிச்சார குரு பயிற்சி எப்ப அப்படின்னா 8/10/2022 புரட்டாசி 22 அதிச்சார குரு பயிற்சி. அப்ப காலபுருஷ தத்துவப்படி, காலச்சக்கர காலபுருஷ தத்துவப்படி பாக்கியஸ்தானாதிபதி 9, 12க்குரிய குரு பகவான் அதே நேரம் உங்க ராசிப்படியும் 5, 8க்குரியவர், ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் 5, 8க்குரிய குரு பகவான் 12ஆம் இடத்தில் அதிச்சார குருவாக பெயர்ச்சி அடைகிறார்.
அப்ப அதிச்சார குருவாக பெயர்ச்சி போது அதிர்ஷ்டத்தை அள்ளி தருகிறார். ஐந்தாம் இடம் ஒரு மிகப்பெரிய திடீர் யோகம், திடீர் செல்வம், அதிர்ஷ்ட ஸ்தானம். 12ஆம் இடம் என்ன? விரயஸ்தானம். அந்த விரயஸ்தானத்தில் சுபகிரகமான பணபரஸ்தானத்துக்கு 8ஆம் இடம் பணபரஸ்தானத்துக்குரிய, அதாவது 5ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை, மிகப்பெரிய பதவி யோகத்தை, செல்வ யோகத்தை தருகின்ற ஒரு 5ஆம் இட அதிபதி உங்களுக்கு குரு பகவான். அவரே 8ஆம் இடம் பணபரஸ்தானத்துக்குரியவனாகி 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்திற்கு வந்தார். அதாவது 5ஆம் இடத்திற்கு 4ஆம் இடம், 5ஆம் இடத்திற்கு 4ஆம் இடம் தான் 8ஆம் இடம் உங்களுக்கு. 5ஆம் இடம் தனுசு ராசி. 5ஆம் இடம் அந்த ஸ்தான வலிமையை பார்க்கணும். அப்ப கெடுபலனை கொடுக்குமா? காலபுருஷ தத்துவப்படி 9 12க்குரியவர். ஆக பல உயர்வை ஏற்படுத்தக்கூடியவர். அப்ப 9 12க்குரியவர் உங்களுக்கு 12ஆம் இடத்தில், 12ஆம் இடத்திலிருந்து ஜென்மத்துக்கு வர்றார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக 12ஆம் இடத்துக்கு, அதாவது என்னன்னா, இந்த சிம்ம ராசிக்கு 5க்குரியவனும் 8க்குரியவனும் 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு வர்றார். அதிச்சார குருவாக, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகின்ற குருவாக, அற்புதமான குருவாக வருகிறார். இப்ப இந்த காலபுருஷ தத்துவப்படி உங்களுடைய கிரக அமைப்பு, உங்க ராசிக்குரிய கிரக அமைப்புப்படி மிகப்பெரிய செல்வ யோகத்தையும் தன யோகத்தையும் பதவி யோகத்தையும் கனவு நனவாகக்கூடிய சொத்துக்கள் சேரக்கூடிய 12ஆம் இடத்துல ஒரு குரு உச்சம் பெற்றால் 12ஆம் இடத்துல உங்களுக்கு 12ஆம் இடத்துல ஒரு சுப கிரகம் உச்சம் பெற்றால் சொத்துக்கள் சேரும், நிம்மதியான பதவி, நிம்மதியான காசு பணம், வராத காசு பணம் வந்துச்சு, நிம்மதி எப்பத்தான் நிம்மதியா தூங்குறேன். ஏன்னா அந்த இடம் வந்து மகிழ்ச்சியாக நிம்மதியாக தூங்கக்கூடிய இடம். அப்ப எப்போ தூக்கம் வரும்? ஒரு மனுஷனுக்கு நினைச்ச மாதிரி பதவி, நினைச்ச மாதிரி கல்வி, நினைச்ச மாதிரி செல்வம், நினைச்ச மாதிரி திருமண வாழ்க்கை, நினைச்ச மாதிரி புத்திர பாக்கியம், இதெல்லாம் மனசு நிறைவா கிடைச்சாதான் நிம்மதியா தூக்கம் வரும். இல்லாட்டி தூக்கம் வராது. அது நடக்கலை, இது நடக்கலை, அது சரியாகலை, இது சரியாகலை அப்படின்னு மனுஷனுக்கு தூக்கம் வராது. அப்ப அந்த இடத்துல சிம்மராசிக்கு 12ஆம் இடத்துல எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து அதிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலையில், வாழ்க்கையில் பல நிம்மதிகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் குருவான் அதிச்சார குருவாக உச்சம் பெறுகின்றார். சூப்பர்.
அரசியல் அரசாங்கத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், அரசியல்வாதிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், கூட இருந்த நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும் ஒரு வகையாக ஒடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தான வலிமை அதிச்சார குருவின் 12ஆம் இடம். நிம்மதி தருகின்ற ஒரு இடம், சொத்துக்களை சேருகின்ற ஒரு இடம். சரி, அடுத்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த சுக்கிரன் புரட்டாசி 24ஆம் தேதி, அதாவது 10/10/2025 இரண்டாம் இடத்துக்கு போகிறார், கன்னிராசிக்கு போகிறார். கன்னிராசிக்கு போகும்போது, இரண்டாம் இடத்துக்கு கன்னிராசிக்கு போகும்போது அங்கே வந்து நீசம் பெறுகின்ற அமைப்பு. அடுத்து அங்க இருந்த புதன் புரட்டாசி 15 அங்க துளாராசிக்கு போயிறார். உங்களுக்கு சிம்மராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிறார். இது பரிவர்த்தனை யோகமாக அமைந்து விடுகிறது. அதில் எந்தவித பங்கம் ஏற்பட போவதில்லை. இப்ப சிம்மராசிக்கு ஏற்கனவே சூரியன் புதனும் இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது, எப்ப புரட்டாசி 15 வரை சூரியன் புதனும் ஒன்றாக தான் இருக்காங்க. அப்ப சிம்மராசிக்கு தனஸ்தானத்தில் சூரியன் புதனும் கல்விஸ்தானம், தனஸ்தானம், வியாபாரஸ்தானம், பதவியால் முன்னேற்றம், வருமானங்கள், குடும்ப மகிழ்ச்சிகள், குடும்பத்தினுடைய வருமானங்கள், நிம்மதியான வாழ்க்கை, குடும்ப அமைதி, குடும்ப சந்தோஷம், குடும்பத்திற்கு வேண்டிய வருமானம், நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு என்று அனைத்தும் தருகின்ற அந்த இடத்தில் சூரியனோடு சேர்ந்து புதன் ஆட்சி உச்சம் பெற்ற அமைப்பு புரட்டாசி 15 வரை. இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்ப இந்த புரட்டாசி 15க்கு அப்புறம் தான் துலா ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். புரட்டாசி 15 அங்கேயும் பரிவர்த்தனை யோகம் வந்துடும். அடுத்து சுக்கிரன் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கிரன் கன்னிக்கு வந்துடுறார். பரிவர்த்தனை யோகம் தான். இந்த பரிவர்த்தனை யோகத்தை நல்ல யோகங்கள். இந்த கடந்த கால யோகங்களை விட எதுவும் மாறப்போறதில்லை. இங்கிட்டு இந்த கிரக பயிற்சிகள் வந்தாலும் ஒரு புறம் கதவு அடைச்சாலும் இன்னொரு புறம் கதவு திறக்கு. எந்த கதவு திறக்குது? குரு கதவு திறக்குது. இந்த பக்கம் இரண்டாம் இடத்தில் இருக்கிற உச்சம் பெற்ற புதன் வந்து மூன்றாம் இடத்துக்கு போனாலும் செல்வம், தனம், செல்வம் பெறுகின்ற ஒரு முக்கியமான கிரகம் வந்து மாறினாலும் அதே தனகாரகன் உச்சம் பெறுகின்ற ஒரு அமைப்பு. அடுத்த கதவு திறக்குது உங்களுக்கு. செல்வத்தை அள்ளி தருகின்ற ஒரு கிரகம் குரு, அதிச்சார குரு உச்சம் பெறுகிறது. அடுத்ததாக சிம்மராசி 7ஆம் இடத்தில் சனி ராகு. இதுவரை இருந்த அமைப்புகளை விட எல்லாருடைய ஆதரவும் பெற்று சிறந்த நட்புகளாலும் எங்கெல்லாம் எதிரிகள் தொல்லை இருந்ததோ, என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ, என்னென்ன தொல்லைகள் இருந்ததோ, என்னென்ன மறைமுக எதிரிகள் இருந்தால் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய அளவுக்கு சனி ராகு குபேர நட்சத்திரத்தில், சுப நட்சத்திரத்தில், குபேர நட்சத்திரத்தில், புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக ஏற்கனவே சனி ராகு இருந்ததோட இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்பு சூப்பராக இருக்கும். அதனால ஊரும் கவலையும் பட வேண்டியதில்லை. இந்த புரட்டாசி மாதம் மிகப்பெரிய தலைகீழாக மாற்றக்கூடிய யோகம் உங்கள் வாழ்க்கையை. ஆக சிம்மராசி நேர்களே, இது வந்து ஒரு பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வந்து எத்தனையோ உங்களுக்கு நடக்காத பிரச்சனைகள் இருக்கும். கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, சில பேருக்கு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்கு ரொம்ப நாள் முயற்சி பண்ணுறோம், கிடைக்கல, புத்திர பாக்கியம் இல்லை, திருமணம் நடக்கல, இப்படியெல்லாம் ஒரு எத்தனையோ வருடங்கள் ஒரு சில பிரச்சனைகள் நடக்காமல் இருக்கலாம். அது எப்போ நடக்கும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தில் எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. ஏன்னா பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்பாது, ஒருபோதும் தப்பாது. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரிங்களா? ஆக மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.